சென்னை திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் ஆலயத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த ஆலயத்தில் பங்குனி திருவிழா ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். அந்த திருவிழாவில் sivan பார்வதி அவர்களுடைய திருக்கல்யாணம் இன்னைக்கு நடக்க இருக்கு. அந்த திருக்கல்யாணத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்றத இந்த பதிவில் நம்ம முழுசாக பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்துட்டு சாமிக்கும் திருமண நாள். ஸோ அதனால் நம்மளும் வந்துட்டு சுமங்கலிக்கு இந்த மஞ்சள் குங்குமம் தாலி கயிறெல்லாம் வச்சு கொடுத்தோன்னா நமக்கும் நம்மளும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், மற்றவங்க நம்மளை வாழ்த்துவாங்க. ஸோ அதனால் நம்ம கணவர்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இதை வச்சு கொடுக்குறது.
நீங்க வருஷம் வருஷம் ஓகே, இன்னைக்கு திருவிழா இது பாத்தீங்களா?
வருஷம் வருஷமே வச்சு கொடுப்போம். ஆமாம்,
கல்யாணம் பாத்தீங்களா?
ஆ பார்த்தோம், நல்லா ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு?
ஸோ அந்த சாமியோட திருமண நாளை பார்க்குறதுக்கு தான் நம்ம அவ்வளோ தூரம் விரதம் இருந்து வந்து பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
விரதம்னா என்ன மாதிரிக்கா?
விரதம்னா சில பேர் மனசில் வேண்டிப்பாங்க. கல்யாணம் ஆகாத பெண்கள் வந்துட்டு நமக்கு சீக்கிரமாக திருமணம் நடக்கணும், நல்ல கணவன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக விரதம் இருந்து சாப்பிடாம விரதம் இருந்து வந்து சாமி கல்யாணத்தை முடிச்சுட்டு வீட்டில் போயிட்டு அவங்க விரதத்தை நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறமா சாப்பிடுவாங்க.
நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க சாமி கிட்ட?
நல்லா படிக்கணும்.
நல்லா படிக்கணும்னா? உங்க பேரு?
சாய் தோஷிதா.
ஓகே, நீங்க கல்யாணத்தை பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் டைமா நீங்க பாக்குறது? எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சா?
மகா கணபதியே நமக. வணக்கம். வாங்க, நம்முடைய சென்னையில் ஒரு பக்கம் திருவான்மியூர், மறுபக்கம் திருவொற்றியூர். இந்த திருவான்மியூரில் வந்து கடந்த ஒம்பது நாட்களாக மகோத்சவம் பங்குனி உத்திர திருவிழா நடந்து கொண்டிருக்கு. இந்த திருவிழாவில் எல்லா ஊர்லேயும் வந்து தேரோடு முடிஞ்சது திருவிழான்னு சொல்லுவ பழக்கம் உண்டு. ஆனால் இந்த ஊரில் நம்ம வான்மீகி கஷேத்திரம் இந்த திருவான்மியூரில் தேருக்கு பிறகு தான் உற்சவமே ஆரம்பமாகுது. அதில் தேருக்கு முடிஞ்சு நேற்று எட்டாம் நாள் திருவிழா குதிரை வாகனம், அந்த திருக்கல்யாணம் சந்திரசேகருக்கு ஒரு திருக்கல்யாணம், இன்றைய தினம் கல்யாண சுந்தர ஆனந்தவல்லிக்கு திருக்கல்யாணம், நாளைய தினம் வான்மீகி ரிஷிக்காக விருப்பு ஸ்தலமாக இருக்கக்கூடிய தியாகராஜ சுவாமிக்கு திருக்கல்யாணம். இந்த மூன்று திருக்கல்யாணம் இந்த கோவிலில் நடை நடைபெறுகிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நேற்றைய தினம் திருக்கல்யாணத்தை பற்றி ஒரு வார்த்தை ஒரு சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கு. நேற்றைய தினம் சந்திரசேகர் சுவாமிக்கு திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தில் வந்து பார்வர்ச்சாவடின்ட்டு இங்கிருந்து லக்ஷ்மி லக்ஷ்மிபுரம்ன்ற ஊருக்கு சுவாமி புறப்பட்டு குதிரை வாகனத்தில் போவார். ஒரு குதிரையில் சுவாமி சந்திரசேகர் போவார், இன்னொரு குதிரையில் சொக்கநாதர் போவார், மதுரை சொக்கநாதர் போவார்.
அப்படி அந்த ஊரில் போய் அங்கே இருக்க விநாயகர்கிட்ட போய் அங்கே இருந்து சுவாமிக்கு சந்திரசேகர திருக்கல்யாணம். எதற்காக அந்த திருக்கல்யாணம்னாக்கா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கலத்திர பாவம், ராகு கேது தோஷம், கலத்திர பாவ தோஷம்னு இருக்கும். இந்த ரெண்டு தோஷங்களையும் நிவர்த்தி ஆவதற்காக அந்த இடத்துல போய் சந்திரசேகர சுவாமிக்கு திருமணம் முடித்து வாழை மரத்துக்கு திருமணம் நடத்தி வாழை மரத்தை வெட்டி திருமணம் முடித்து வருவதாக சம்பிரதாயத்தில் அந்த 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 திருமணத்தையும் அந்த வாழை மரத்தை வெட்டுவதையும் தரிசனம் செய்யக்கூடிய மக்களுக்கு யாராருக்கெல்லாம் ராகு தோஷம் இருக்கிறதோ, யாராருக்கெல்லாம் கலத்திர தோஷம் இருக்கிறதோ அது நிவர்த்தியாகும் என்ற ஒரு சம்பிரதாயத்தோடு இங்கே நடைபெற்று வருகிறது. இன்றைய திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணம் வந்து சந்திரசேகர் கல்யாண சுந்தரர் ஆனந்தவல்லி திருக்கல்யாணம், பிரம்மா விஷ்ணு மகாலட்சுமி சகிதமான திருக்கல்யாணம். பின்னாடி பார்த்தீங்கன்னா பிரம்மா இருக்கார் பாருங்கோ, அது பக்கத்தில் மகாவிஷ்ணு இருக்கார், அது பக்கத்தில் மகாலட்சுமி. அவ தாரவாத்து கொடுக்குறா அம்பால பார்வதி தேவியே கல்யாண சுந்தர சுவாமிக்கு. அந்த கல்யாண சுந்தர இந்த திருக்கல்யாணம் எதற்காகன்னா, இங்கே வந்து அகஸ்தியரை வந்து வழிபடுறார் இந்த கோவிலில். வாதாபி ஜுனபான் கொடிய வைத்தியவழி sivan இங்கே குணப்படுத்தி வைக்கிறார் அகஸ்தியருக்கு. அதனால அகஸ்தியர் வந்து sivan உக்கு பெயர் சூட்டார் ஔஷதம். இந்த ருத்ரபாகம், sivan உடைய இந்த ருத்ரபாகம் பூராகவும் மருந்தா இருக்கார் இங்க, மருந்தீஸ்வரர் என்ற பெயர். அதனால அந்த அகஸ்தியருக்கு வந்து திருமண காட்சி இங்கே தரார். கல்யாண சுந்தரர் வந்து பிரம்மா விஷ்ணு மகாலட்சுமி சகிதமா வண்டி மரத்துல வந்து திருமண காட்சியை தரிசனம் தரார். இன்றைய தினம் திருமணம் முடிஞ்சு அங்கே தரிசனம் தரார். நாளை தினம் தியாகராஜ சுவாமி. தியாகராஜ சுவாமி வந்து முச்சுக்குந்த சக்கரவர்த்திக்கு வந்து திருவாரூர்ல எப்படி தரிசனம் கொடுக்குறாரோ அதே மாதிரி வான்மீகி முனிவர் வந்து ராமாயணம் எல்லாம் பூர்த்தியான பிறகு வயதான காலத்துல ஆசிரியர் சூரியச்சந்திரெல்லாம் சொல்லி இங்கே வந்து தவம் பண்றார். தவம் பண்ணி அவருடைய கடைசியுடைய காலத்தை இங்கேருந்து தன்னை தன்னுடைய உயிர் விட்டு போகக்கூடிய ஒரு முக்தி அடையக்கூடிய நிலையில இங்கே வந்து சுவாமி கிட்ட இருக்கார். அப்போ இவருடைய அவருடைய விருப்ப பிரகாரம் இந்த ஊர்ல வான்மீகி முனிவருக்கு பிரதி பருவமும் ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் என்ன தியாகராஜ சுவாமி சூரியோதயம் பார்க்க மாட்டார். பிரதி பருவமும் தியாகராஜ சுவாமி தரிசனம் கொடுக்கிறார். தியாகராஜ சுவாமி இந்த திருக்கோயிலில் வான்மீகி ரிஷிக்கு தரிசனம் தருவதாகவும் பிரதி பருவத்துக்கு மட்டும் தான் தரிசனம் தர்றதா சம்பிரதாயம் இந்த ஊரில் நடந்து வருகிறது. பிறகு அந்த நாளைக்கு திருக்கல்யாணம் முடிந்து சுவாமிக்கு கொடி அவரோகணமாகி வடாத்தி உற்சவம் சிறப்பாக பூர்த்தி அடைகிறது. இதுதான் பங்குனி உத்திர திருவிழா என்ற பெயர்.
இந்த திருமணத்தை மக்கள் பார்க்கறதுனால என்ன நன்மைகள்?
இந்த திருக்கல்யாணம் இந்த கல்யாண சுந்தர திருமணத்தை பார்க்கும்பொழுது பல பேர் இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாரும் அவர்களுடைய மனசுல என்ன திருமணம் ஆகாதவர்கள், திருமணம் முடிந்து ஒன்றாய் சேர்ந்து வாழக்கூடிய அந்த அந்யோன்ய தாம்பத்தியமாகப்பட்டது. பிறகு அறுபதாவது கல்யாணம் நடைபெறாமல் இருக்கக்கூடிய அவர்களுக்கு அது தொடர்ந்து அறுபது, எழுபது, எழுபத்தஞ்சு, எண்பது இது போன்ற திருமணங்கள் அவர்களெல்லாம் வந்து தரிசனம் பண்ணாக்கா நல்ல விதமாக அவங்கள பூர்த்தி அடையுது. எந்த வித தடையும் எந்த வித திருஷ்டியும் இல்லாமல் குடும்பத்தில் அவங்கள சௌக்கியமாக ஆரோக்கியமாக இருந்து திருமணம் நடத்திக் கொள்கிறார்கள். இந்த இந்த திருமணத்தை வந்து பார்ப்ப பார்ப்பவர்கள் கன்னியா பெண்களாக நிச்சயமாக திருமணம் நடைபெறும். அதுதான் இந்த சம்பிரதாயம், இந்த திருமண சம்பிரதாயம்.
இப்போ நம்ம கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா more than thousand five hundred years above. இது வந்து இங்கே கிடைச்ச சில கல்வெட்டுகளை ஆதாரமாக வச்சு தான் இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி பழமையாக இருக்குன்ற மாதிரி ஒரு இது இருக்குது. நம்ம சோழர் கால அந்த வரலாறுல மாதிரி தான் இங்கே எல்லாமே இருக்குது. நால்வர்கள் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. இந்த திருவாசக மண்டபம்னதில் வந்து சுவாமியை பற்றி அந்த அப்பர் சாமியெல்லாம் இங்கே பாடியிருக்காங்க. அந்த ஞாபகமாக தான் அந்த திருவாசக மண்டபமாக வச்சுருக்காங்க. இப்போ மற்ற கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசேஷம், சாமி வந்து கிழக்க பார்த்த மாதிரி இருப்பார். நம்ம மருதீஸ்வரர் பார்த்தீங்கன்னா தன்னோட சிவன் பக்தருக்காக அவர் அப்பச்சி தீஸ்வரர்ன்றவர். அப்போ அந்த காலத்தில் வேலைச்சேரின்ற அங்கே வந்து ஒரு கிராமம், அங்கேருந்து வந்து இங்கே சுவாமியை பார்த்துட்டு போக சொல்ல அவர் வயது முதுமையால் வர முடியாத பட்சத்தில் அவருக்காக சுவாமி திரும்பி மேற்க பார்த்த மாதிரி திரும்பிருந்தா ஒரு ஐதீகம் இங்கே இருக்குது. அது மாதிரி நவகிரகம் இல்லாத ஒரு சன்னதி நம்ம மருதீஸ்வரர் சன்னதி. இங்கே எல்லாத்தையும் மீறின அதி பவர் தான் தான்ற சக்தியோட சாமி இங்கே இருக்கார். அது மாதிரி வேளச்சேரியில் தண்டீஸ்வரன் கோவில் இருக்குது. அந்த தண்டீஸ்வரன் கோவில் வந்து யம தர்மன் பூஜை பண்ண ஸ்தலம். ஆனால் அங்கே போனாலும் இங்கே வந்து மருதீஸ்வரரை பார்த்தா தான் அந்த இது பூர்த்தி ஆகும் அப்படின்ற ஒரு ஆரம்ப காலத்துலேருந்தே இருக்குது. இந்த பிரம்மோற்சவம் பார்த்தீங்கன்னா கொடியேற்றதுலேருந்து ஒரு பதிமூ பதினோரு நாள் ஓடிட்டுருக்கோம். கடைசி நாள் தெப்பம் உற்சவம். இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி பார்த்தீங்கன்னா மயிலாப்பூர் கோவிலுக்கும் இங்கே வித்தியாசம்னா அங்கே வந்து தேர் முடிஞ்சவொடனே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் ஊர்வலம் இருக்கும், பிச்சாந்தர் வேடெல்லாம் இருக்கும். இங்கே வந்து அப்படியே இப்போ திருக்கல்யாணம், நாளைக்கு தியாகராஜ சாமி திருக்கல்யாணம். இது வந்து இந்த ஃபிஷர்மேன் ஏரியா, அந்த ஏரியாவுக்கு போய் கடலில் தீர்த்தவாரி பண்ணிட்டு வருவார். ஸோ மற்ற இடத்துல சுவாமி வந்து இருந்த இடத்துல இருந்து வெளில போகும்போது மாடை வச்சுட்டு இங்கே நம்ம சாமி வந்து அந்த ஏரியாவுக்கே போயிட்டு வருவார். அவங்களுக்கு அது ஒரு சந்தோஷம். இப்போ நாங்கள் வந்து அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், உயர்மட்ட மக்கள்ன்ற ஒரு பாகுபாடு இல்லாமல் எல்லாருக்கும் பங்கு, ஏழை பங்காளன் தான் நம்ம சுவாமி. அதே மாதிரி சுவாமியை பார்த்தீங்கனாலே நீங்கள் மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா ஸ்லிம்மாக தான் இருக்கிற மாதிரி இருப்பார். அது என்னென்னா இங்கே வந்து வன்னி மர காடாக இருந்திருக்கு. அந்த வன்னி மர காடில் தேவலோக பசு வந்து ஒரு முனிவரோட சாபத்தால் சாதாரண பசுவாக வந்து பிறந்து இந்த கஷ்டத்தில் அனுபவிக்குது ஒரு முனிவரோட சாபத்தால். அப்போ இது பர்டிகுலர் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் பால் சொரியுது. அப்போ அந்த மாட்டுக்காரன் என்னடா இங்கே பால் சொரிஞ்சிட்டே இருக்குதுன்னு பார்க்க சொல்ல, வால்மீகி முனிவர் வந்து வட இந்தியாவிலேருந்து அவரோட நோய் தீர்றதுக்காக பாடலிட்ட சொல்ல சுவாமி வந்து நீ தென் திசை நோக்கி போக சொல்ல ஒரு குறிப்பிட்ட தலத்தில் நான் காட்சி தருவேன்னு சொல்கிறாரு. அந்த மாதிரி கடைசியாக இங்கே வந்து தான் அவருக்கு அந்த நோய் தீர்ந்தது. அதனால் இது வால்மீகி ஊர் அடைமொழியாக திருன்றது சேர்ந்து திரு வால்மீகியூர் மருவி திருவான்மியூராக இருக்குது. ஸோ அந்த வால்மீகி முனிவரோட இது கோவில் வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அந்த நடு ரோட்டில் ஈசிஆரில் நடுவுலேயே இருக்கும். அது வந்து வால்மீகி கோவில். இப்போ இந்த வால்மீகியை பா வந்து உங்களுக்கு தெரியும் இல்லை, வால்மீகி ஹிஸ்ட்ரி பார்க்க சொல்ல அவர் வந்து பழைய கால திருடன் அது இதுன்ற ஒரு இது இருக்கும் புராண கதைகளில். அவரோட தோற்றத்தை பார்த்து இந்த தேவலோக பசுவான நம்ம காமதேனு மிரண்டு போய் பயந்து இந்த காலை தூக்கி அப்படி ஓட சொல்ல சுவாமியோட தலையில் பட்டு அந்த வடு இப்பயும் இருக்கும். அபிஷேகம் பண்ண சொல்ல பார்க்கலாம். ஏன்னா அப்போ வந்து இது வந்து மற்ற கோவில் இருக்கிற மாதிரி கல்லுன்றது இல்லை. ஜாகிரஃபியில் படிச்சிருப்பீங்க, ஒரு பல குறிப்பிட்ட ஆண்டுகள் தாண்டினா மரம் வந்து மண்ணில் புதஞ்சிச்சுன்னா கல்லாக மாறிடும். ஸோ அந்த மாதிரி வன்னி மரம் இங்கே வந்து வன்னி மர காடாக இருந்து சொல்ல அது மண்ணில் புதஞ்சு அந்த கல் அது தேவலோக பசுவான காமதேனு கண்டறிஞ்சு பால் சொரிஞ்சது. அதனால் அவருக்கு பால் வண்ணநாதர்ன்ற ஒரு பேரும் சுவாமிக்கு இருக்குது. ஸோ நல்லா அங்கே சுத்தமாக நல்லா க்ளீன் பண்ணி இது பண்ணி சாமியோட அந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒயிட்டாக இருக்கும், மில்கி ஒயிட். அதனால் பால் வண்ண ஆண்டவர்ன்ற ஒரு இது இருக்குது. இப்போ நம்ம கடவுள் இல்லைன்றாங்க இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா இந்த அபிஷேக பால் ஒரு பயங்கர ஒரு மருந்தாக இங்கே இருக்குது. அது பல நோய் தீர்க்கிறதுக்கு அந்த அபிஷேக பாலை குடிப்பாங்க, அந்த அபிஷேக விபூதியும் எடுத்துப்பாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேருக்கு நான் வந்து நானும் எம்ஏ சோஷியாலஜி முடித்த ஆள் தான், பிஎஸ்சி மேக்ஸு. ஸோ நான் வந்து ஊர்காவல் படையில் இருந்தேன். சுவாமியோட ஈர்ப்பா ஈர்ப்பால் நான் இங்கே அடிக்ட் ஆகி இங்கேயே இருந்துட்டேன். நான் இங்கே தான் மெயினான வேணும்ன்ட்டு. அந்த சுவாமியோட அந்த அபிஷேக பால் சாப்பிட்டு பல நோய் இங்கே தீர்ந்துருக்கு. ஏன்னா வால்மீகி முனியோட நோயை தீர்த்த ஒரு சுவாமி அகத்தியருக்கு வந்து என்னென்ன நோய்க்கு என்னென்ன மருந்து சாப்பிடணுன்றத மருந்து அவருக்கு வகுப்பெடுத்த இடமும் ஸ்தலம் இது. ஸோ அதனால் சுவாமி வந்து அகத்தியருக்கு ஒரு வாட்டியும் வால்மீகி முனிவருக்கு திருமண காட்சி கொடுத்த இடம் தான் அந்த வன்னி மரம். அது இன்றைக்கி திருமண காட்சி வந்து இப்போ சாமி மாட வீதி போயிட்டு வந்து அங்கே அது மாதிரி கொடுக்குற இடம். அந்த எனக்கு தெரிஞ்சு இங்கே பல பெண்கள் வந்து ஒரு பிரெஸ்ட் கேன்சர் அதுக்காக வந்து இங்கே சாமியை பார்த்து அழுதுட்டு இருப்பாங்க. ஸோ நான் இப்போ அந்த டியூட்டியில் சொல்ல, ஆமாம் சாமியை பார்க்க வரீங்க அழுதுட்டு இருக்கீங்க, உங்கள் கோரிக்கை என்ன சாமிகிட்ட கேட்கணும். இல்லை சார், இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் போனேன், கேன்சர் இன்ஸ்டியூட்டு ஸ்கேன் எக்ஸ்ரேலாம் எடுத்துகிட்டு ஆப்ரேஷன் பண்ணோன்ட்டு அழுவாங்க. சாமி வேண்டிட்டு பாங்கம்மா, அந்த அபிஷேக பால் சாப்பிடுங்க. ஸோ அவங்க யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருக்காது. ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அவங்க எதாச்சும் பார்ப்பாங்க, சார் என்ன ஞாபகம் இருக்குதுங்களா, நீங்கள் கூட நீங்கள் அபிஷேக பால் சொல்லுங்கம்மா. நான் இல்லை சார், அந்த அபிஷேக பால் கண்டினியூவாக வந்து ரெண்டு மூணு நாள் சாப்பிட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு பர்டிகுலர் டேட்டில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருந்தாலும் திருப்பி ஸ்கேன் பண்ணணுன்னு பார்த்தாங்க, பார்த்தா எனக்கு காணோம் கேன்சரு. ஸோ இது வந்து ஒரு மிராக்கல் தான், மெடிக்கல் மிராக்கல் மாதிரி. அது மாதிரி இங்கே நடந்த சம்பவங்கள் நிறைய இருக்குது. அது லேடிஸ் விஷயத்தில் இங்கே நான் அதை நிறைய பேர் சொல்லதை நம்ம கேட்டிருக்கோம். இதை நம்ம இட்டு கட்டி சொல்கிற கதலால் நடந்தது அவங்க சொல்கிறாங்க, கேட்டிருக்கோம். அது மாதிரி பயங்கர பவர்ஃபுல் இடம். இப்போ நீங்கள் இப்போ சயின்டிஃபிக்கலாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம அது வன்னி மரம் ஒரு கல்லாக மாறுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, வன்னி மரம் வந்து இயற்கையாக வந்து ஒரு மருத்துவ குணம் இல்லை ஒரு மரம், வேப்ப மரம், வன்னி, வில்வம் இதெல்லாம். அப்போ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த அபிஷேகம் பண்ண சொல்ல அந்த வன்னி மரத்தில் பட்டு அந்த பாலை சொல்ல அது மருத்துவ குணம் இயற்கையாகவே இருக்கும். ஸோ சுவாமி இல்லைன்னு சொல்கிறாங்க, நாத்திகம் பேசுகிறவங்கள நான் அதை தான் சொல்லுவேன். ஸோ சுவாமி இல்லை, ரைட்டு, இந்த இதில் எடுத்துக்கோ, அது ஒரு மரம், அந்த மருத்துவ குண மரம் மரம் அதில் பால் பட்டு சொல்ல அதோட மெடிசின் அதில் கலந்து வருது, பூர்த்தி ஆகட்டுமே அப்படின்ட்டு. அது மாதிரி எல்லாமே இவர் வந்து இவருடைய திருவிழாக்கள் எல்லாமே ஒரு குடும்ப பந்தத்தோடு தான் இருக்கும் எல்லாருமே. எனி டைம் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ வந்து க்ரௌட் அதிகமாகிடுச்சு. அதாவது முதல்ல வந்து யாரும் அந்த அளவுக்கு வந்துட்டு போனதெல்லாம் இல்லை. நாளடைவு நாளடைவில் வந்து இப்போ கூட்டம் இங்கே பிரதோஷத்துலேருந்து எல்லாமே சிவராத்திரியில் ஹெவி விஐபிஸ் அதிகம் தேடி வர இடமாயிருச்சு. Ex deputy C M O P S sir இவங்க எல்லாமே வந்து இங்கே ஈர்ப்பு அதிகமாக, அதாவது தனக்கு வேணுன்றதை அவர் சாமி கரெக்டாக இங்கே எடுத்துக்கிறாரு. அதனால் நாங்களாம் வந்து அவருக்கு அடிக்ட் ஆகிட்டோம். ஆமாம், நாங்கள் வந்து என்னென்னா எங்கள் அப்பா அம்மா அப்படின்ற ஸ்தானத்தில் தான் நாங்கள் சாமியை பார்க்கறது. அப்போ தான் நாங்கள் சொல்லுவோம். அதனால் மற்ற இடத்துல ப்ராடாக இருக்க லிங்கமும் இங்கே சாமி ஸ்லிம்மாக பார்த்து நாங்கள் எங்கே போனாலும் அந்த மருதீஸ்வரான்றது தான் எங்களுக்கு ரீச் ஆகும். அந்த அளவுக்கு நாங்கள் சாமிக்கு இதாகிட்டோம்.
நான் இந்த ஒர்க் பண்ணின்னு இருக்கேன். இதுக்காகவே நான் வேலையை சேஞ்ச் பண்ணிட்டு வந்திருக்கேன். Because இதை விட எனக்கு வேற இல்லை, எனக்கு எல்லாமே மருந்தீஸ்வரர் தான். ஸோ நான் பிறந்தது சிதம்பரம், பட் கல்யாணம் பண்ணிக்கிறது இங்கே தான். கல்யாணத்துக்குலேருந்து நான் வந்து மருந்தீஸ்வரர் எங்கள் அம்மா அப்பாவை பார்க்குறேனோ இல்லையோ, டெய்லி மருந்தீஸ்வரரை பார்க்காம இருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு எங்களுக்கு எல்லாமே அவரு தான். அவர் கூட நாங்கள் இருக்கிறதுங்கிறது வந்து அவர் போட்ட உண்மையிலே அந்த ஒரு பாக்கியம் தான் நாங்கள் நினைக்கிறோம். ஸோ எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து நான் மருந்தீஸ்வரோட வந்து நாலு பேருக்கு நான் நல்லது தான் அந்த அவங்க எடுத்து கொடுத்துட்டு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட வந்து எல்லாருக்குமே எல்லாமே அவர் கொடுத்துருக்காரு. யாருமே அவர் இல்லைன்னு சொல்ல, எல்லாருமே அவர் வந்து குழந்தைங்க அவரோட பிள்ளைங்க மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாரையும் அவர் அரவணைச்சுப்பாரு. ஆனால் வந்து அவ என்ன சொல்ல, ரொம்ப அவர் வந்து ரொம்ப எல்லாருக்கிட்டையுமே வந்து அந்த அப்பாங்கிற ஒரு இதை வந்து அவங்க பிள்ளைங்க எவ்வளோ இதுவாக இருந்தாலும் அவர் வந்து அப்படியே அணைச்சிக்கிட்டு அவரோட சந்தோஷம், ஐ மீன் துக்கத்தை எல்லாத்தையும் இது பண்ணி சந்தோஷத்தை மட்டும்தான் மருந்தீஸ்வரர். இது என் வாழ்க்கையில நடந்ததை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா வந்து மருந்தீஸ்வரர் நம்ம வந்து எல்லாமே எனக்கு வந்து அவர் தான் நான் சொல்லுவேன். அது வந்து உணர்ந்தாதான் சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்றதுக்கு
முன்னாடி இவர் யாருன்னே தெரியாது.
அது வார்த்தையே இல்லை. அவரை பத்தி நான் வந்து சொல்லலை, எனக்கு எல்லாமே அவர்.
இங்கே வந்தது இவர் தான் வந்து இங்கே சேர்த்து விட்டாரு.
ஆக்சுவலி கல்யாணமே எங்களுக்கு வந்து மருந்தீஸ்வரர் தான் பண்ணி வச்சார். நான் அதனாலே வந்து எப்போதுமே நான் மருந்தீஸ்வரர் வந்து எனக்கு ஸ்பெஷல் தான். எனக்கு வாழ்க்கை எல்லாமே அவர் தான்.
பங்குனி திருவிழாவை பற்றியும் சுந்தர திருக்கல்யாணத்தை பற்றியும் இந்த பதிவுல நீங்க நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்ட்டு நாங்க நம்புறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவுல உங்களை வரை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மதுமிதா.